இன்னொருத்தன் முதல்ல வந்து வீட்டில் செத்த பொண்ணு, ரெண்டாவது பாடையை தூக்கின்னு போனது. இன்னொரு இடத்துல பார்த்தா அவனை உள்ள வச்சு மூடி அவன் வந்து கல்லறையில மூணு நாள் இருந்து அழுகி போன பணம். அது யாரு? லாசர். நான் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு. லாசர் செத்த உடனே அவங்க ஊர்ல இருக்கிறவன்லாம் அழுகுறான். அவங்க அக்கா த அந்த அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க பாருங்க, மரியாளும் மார்த்தாவும். அந்த மரியாளும் மார்த்தா கூட மூணு நாள் அந்த அவருக்கு வராரு இயேசுநாதர். நீங்க இருந்திருந்தா ஒரு வேளை பார்த்துருக்கலாம், ஆனா இப்போ ஒன்றும் முடியாது. மார்த்தா சொல்றா, இப்போ ஒன்றும் முடியாது ஆண்டவரே, என்ன செய்யறது? இல்ல வாருங்கள் வாருங்கள், நம்பிக்கை கைவிடாதீர்கள், நம்பிக்கை கைவிடாதீர்கள்னு. அந்த அம்மாவுக்கு நம்பிக்கையே இல்லை. அவர் சொல்றாங்க, சார் மூணு நாள் ஆயிடுச்சு, நாத்தம் அடிக்கும், என்ன நீங்க பண்ண போறீங்க? என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் உயிர் வாழ்வான். அங்கதான் சொல்றாரு அவர். அப்ப கூட அந்த மார்த்தா நம்பல. சொல்லிட்டு போறாரு. மூன்றே வார்த்தை, லாசரே எழுந்து வா. வந்தானா இல்லையா? எழுந்த இறந்த அந்த அழுகிய பிணம் எழுந்து வந்தது. Praise the Lord. Hallelujah, hallelujah.